الرحمن الرحيم. عن ابن عباس رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم أجود الناس بالخير، وكان أجود ما يكون في رمضان. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான சகோதர பெருமக்களே, அருமை நாயகம் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாக்கியம் நிறைந்த நல்ல உம்மத்துமார்களே, அருமையானவர்களே, எந்த விஷயத்தை கேட்க இருக்கிறோமோ அந்த விஷயத்தின்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தினையும், கேட்ட விஷயங்களை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய பாக்கியத்தினையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. நம்முடைய வாழ்நாள்களை அல்லாஹ் ஆரோக்கியமான வாழ்நாள்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனைகளுக்கு செல்லாத காலங்களாக ஆக்கி தருவானாக. மருத்துவமனை செலவினங்களிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாப்பானாக. எல்லா விதமான ஆபத்துகள், விபத்துகள், பலாய் முசீபத்துகள், பரவக்கூடிய தொற்று நோய்கள், அனைத்து விதமான பாவ செயல்களிலிருந்தும் அல்லாஹ் நம் அனைவரையும் முழுமையான முறையில் பாதுகாத்து நிம்மதியான, அமைதியான, ராகத்தான, சந்தோஷமான, மகிழ்ச்சியான வாழ்க்கை இந்த உலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அல்லாஹ் அளவில்லாமல் வழங்கிடுவானாக. ஹலா நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகள் அனைத்தையும் அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக என்று இந்த நல்ல நேரத்தில் துஆ செய்து துவங்குகிறேன். அருமையானவர்களே, இஅ்திகாஃப் சம்பந்தமான சில ஹதீஸ்கள். ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஜ்வதன் நாஸி பில் கைர், நல்ல அறம் புரிவதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரும் கொடையாளியாக இருந்தாங்க. தாராளமாக எல்லோருக்கும் கொடுப்பார்கள். கொடுப்பதில் குறைவில்லாமல் நிரப்பமாக கொடுப்பாங்க. வகான அஜ்வது மா யகூனு ஃபீ ரமலான், இன்னும் ரமலானாக இருந்தால் இன்னும் அதிகமாக கொடுப்பாங்க. ரமலானுடைய காலங்கள்ல மிகப்பெரிய கொடையாளியாக இருப்பாங்க. கான ஜிப்ரைலு யல்காஹு குல்லு லைலத்தின் ஃபீ ரமலான், ரமலானுடைய மாதத்தில் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்திக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் யல்காஹு ஃபீ குல்லு லைலத்தின் ஃபீ ரமலான், ரமலானுடைய ஒவ்வொரு இரவிலையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஜிப்ரைல் சந்திக்கிறார். எதற்காக வேண்டி? யுஅரது அலைஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆன, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதி காட்டுவாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை ஓதி காமிப்பாங்க. ஃபஇதா லகியஹு ஜிப்ராயீல், ஜிப்ராயீல் அவர்களை சந்தித்தால் கான அஜ்வது பில் கைர், நல்லறங்கள் புரிவ-, புரிவதில் மிகவும் கொடை உள்ளவர்களாக இருப்பாங்க. மினர் ரீஹில் முர்சலா, மழைக்காற்று வீசுகிறது அல்லவா, அதை விட வேகமாக கொடுப்பாங்க. மழைக்காற்று தொடர்ந்து வீசக்கூடிய மழைக்காற்றை விட வேகமாக என்ன பண்ணுவாங்க, மற்றவர்களுக்கு உதவி செய்வார்கள், கொடை கொடுப்பார்கள் என்று ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கு. அதே போல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான யுஅரது அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் குர்ஆனு குல்லு ஆமின் மர்ரத்தன். ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க குர்ஆன் முழுவதையும் ஓதி காமிப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த ஆண்டு இரண்டு முறை ஓதி காமித்தார்கள் என்பதையும் ஹதரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அதே போல இன்னொரு ஹதீஸ் ஒண்ணு ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதா இஅ்தகஃப, அவங்க இஅ்திகாஃப் இருந்தாங்க அப்படின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஅ்திகாஃப் இருந்தாங்கன்னா அதுனா இலா ரஅசிஹி, தன்னுடைய தலையை மட்டும் என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்குள்ள காட்டுவாங்க. ஒவ்வொரு மஸ்ஜித் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல உட்கார்ந்துட்டு தலையை மட்டும் என்ன பண்ணுவாங்க, வீட்டினுள் காட்டி ஃபஉரஜ்ஜிலுஹு, நான் என்ன பண்ணுவேன், தலை வாரி விடுவேன். ரசூலுல்லாஹ் இத்திகாஃப் இருக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியை விட்டு வர வர மாட்டாங்க. பள்ளியும் வீடும் என்னது ஒட்டியது போல் உள்ளது. தலையை மட்டும் வீட்டிற்குள் நுழைப்பாங்க. நான் ரசூலுல்லாஹ்க்கு என்ன பண்ணுவேன்னா தலைவாரி விடுவேன். வகான லா யதுகுலுல் பைத்த, வீட்டுக்கு வரமாட்டாங்க. இல்லா லிஹாஜத்தில் இன்சான், மனிதர்களுடைய தேவைகள் இருந்தாலே தவிர. மனிதர்களுடைய தேவைகள்னா இயற்கை தேவைகள், மலம் ஜலம் கழிக்கிறது, இதே போன்ற இயற்கையான தேவைகள் இருந்தாலே தவிர என்ன பண்ண மாட்டாங்க, பள்ளியை விட்டு வெளியே வர மாட்டாங்க. இந்த ஹதீஸ் புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அதே போல இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், அன்ன உமர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சஅலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் குன்து நதர்து ஃபில் ஜாஹிலியா, இஸ்லாம் வருவதற்கு முன்பு உண்டான காலத்தில் நான் ஒரு நேர்ச்சி செஞ்சிருந்தேன்.
இஸ்லாம் வரக்கூடிய காலங்களுக்கு முன்பாக ஜாஹிலியா காலத்துல ஒரு நேர்ச்சை செஞ்சிருந்தேன். என்ன நேர்ச்சை? அன் அஅதக லைலத்தன் ஃபில் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராமில் கஅபத்துல்லாவில் ஒரு நாள் இஅ்திகாஃப் இருப்பதற்கு நான் என்ன பண்ணேன், நான் நேர்ச்சை பண்ணியிருந்தேன். அதை பற்றி நீங்க என்ன சொல்றீங்க, அதை நிறைவேற்ற வேண்டுமா என்று சல்லல்லாஹுல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு ஃபூஃபி பி நதிரிக்க, ஒரு நேர்ச்சியை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள், உன் நேர்ச்சியை என்ன பண்ணுங்க, நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யஅதகி யஅதகிஃபு ஃபில் அஷ்ரில் அவாஹிர் மின் ரமலான், ரமலானுடைய கடைசி பத்து நாட்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக இஅ்திகாஃப் இருந்தாங்க. ஃபலம் யஅதகிஃபு ஆமன், ஒரு வருஷமும் இத்திகாஃப் இருக்கல, ஒரு வருஷம் இத்திகாஃப் இருக்கல. ஃபலம்மா கான ஆமுல் முக்பில், அடுத்த வருஷம் இத்திகாஃப் இருக்காத அடுத்த வருஷம் இஅ்தகஃப இஷ்ரீன, இருபது நாட்கள் இத்திகாஃப் இருந்தாங்க. கடந்த வருஷம் இருக்காத இத்திகாஃபுக்காக வேண்டி என்ன பண்ணாங்க, அடுத்த வருஷம் இருபது நாள் இத்திகாஃப் இருந்தாங்க என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்லி தரக்கூடிய ஹதீஸ் திர்மிதி, அபூ தாவூத், இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. அதே போல ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா ஒரு ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா இதா அராத யஅதகிஃபு ஸல்லல் ஃபஜ்ர தும்ம தஹல ஃபீ முஅத்தகிஃபி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இத்திகாஃப் இருப்பதற்கு நாடினாங்க அப்படின்னா எப்ப ஆரம்பிப்பாங்க அப்படின்னா ஸல்லல் ஃபஜர், ஃபஜர் தொழுதுட்டு சும்ம தஹல ஃபீ முஅத்தகிஃபி, தன்னுடைய இத்திகாஃப் இருக்கக்கூடிய இடத்திற்கு உள்ளே நுழைஞ்சு கொள்வார்கள், ஃபஜர்ல இருந்து ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஹதீஸ். அது அபு தாவூத், இப்னு மாஜா போன்ற கிதாபுகளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய செய்தி. இப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ஈத்திக ரமலானுடைய காலங்களில் செய்த சில அமல்களில் மிக முக்கியமானது இத்திகாஃப். தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா பத்து வருட காலங்கள் ரமலானில் ஒரு வருடம் செய்யலை அப்படிங்கிறதுக்காண்டி பதினோரு வருடம் சேர்த்து இருபது நாட்கள் இருந்தார்கள் அப்படிங்கிறதும் தொடர்படியாக செய்த அமல்கள் போல அல்லாஹ் இதே போன்ற நல்ல அமல்களை நம்முடைய வாழ்க்கையை கடைபிடித்து வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக.